மேடையில் ஏறி பேசணும், அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு எத்தனையோ எத்தனையோ மேடைகள்லாம் இருக்கும்போது கூப்பிட்ட உடனே எனக்கு வந்து உடனே வந்து போன தடவை வரல, அது பரிகாரமாக நான் இந்த தடவை கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வந்து என்னுடைய உரையை ஆற்றுகிறேன் என்று சொன்னாங்க. அதை அவரோட கையோடு அவர்களுக்கு அழைத்து வந்த நமது தம்பி கலையரசன் அவர்களுக்கு நன்றி சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு கருத்தரங்கத்தில் உங்களை மீண்டும் மீண்டும் உங்களை அழைக்கிறோம் கூறிக்கொள்கிறேன். அவர்களுக்கு நமது மல்லர் வரலாற்று ஆய்வு மையம் ட்ரஸ்டி விஜய் அவர்கள் வந்து பொன்னாடை போர்த்தி அவருக்கு நினைவு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நம்முடைய இனத்தை.